கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் மேய்ப்பர்களைப் போல் கண்டவைகளை பிரசித்தப்படுத்து என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 17, 18 வசனங்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும் அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். கடந்த வாரம் மேய்ப்பர்கள் எவ்வளவு தீவிரமாய் இரட்சகரை தேடி சென்றார்கள் என்பதை குறித்து தியானித்தோம். அதைத் தொடர்ந்து இந்த வாரம் மேய்ப்பர்கள் அவரை கண்ட பின் என்ன செய்தார்கள் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். மேய்ப்பர்கள் பிள்ளையாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கண்ட பின் வெறுமனே கண்டு மகிழ்ந்து வீட்டில் திரும்பி போனார்களா? இல்லை. மாறாக தாங்கள் கண்ட அந்த பிள்ளையை குறித்து சொல்லப்பட்டதான அந்த சங்கதி எல்லாவற்றையும் பிரசித்தம் பண்ணினார்கள். மேய்ப்பர்கள் ஏன் பிரசித்தப்படுத்தினார்கள்? முதலாவது, அவர்களின் இருதயம் மிகுந்த சந்தோஷத்தினால் நிரம்பி வழிந்தது. ஏனென்றால் தேவதூதர்கள் சொன்ன கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகரை கண்கூடாக கண்டார்கள். இதன் காரணமாக எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை தாங்கள் நேரில் கண்டதால் அதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் அவர்களுக்கு இருக்க முடியவில்லை. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது போல, ஆதலால் நான் அவரை பிரசித்தம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்திலே பேசாமலும் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைப்பட்டு எரிகிற அக்கினியை போல என் இருதயத்தில் இருந்தது. அதை சகித்து இளைத்து போனேன், எனக்கு பொறுக்க கூடாமற் போயிற்று. இவ்விதமாக இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்வது போல் தேவனுக்குரிய காரியங்கள் நம் இருதயத்தில் அக்கினியை போல எரிய வேண்டும். அதாவது நம்மாலே அடக்கி வைக்க முடியாத ஒரு நற்செய்தியாக மாற வேண்டும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேய்ப்பர்கள் விரும்பினார்கள். ஏனென்றால் இந்த நற்செய்தி எல்லா ஜனத்துக்குமானது என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இப்போ மேய்ப்பர்கள் பிரசித்தப்படுத்தினதன் பலன் என்ன?
நற்செய்தி பரவினது. லூக்கா 2வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது போல, மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும் அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். பாருங்கள், ஜனங்கள் ஆச்சரியப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த போது அவரை கண்ட ஜனங்கள் அநேகர் அவரை பிரசித்தப்படுத்தினார்கள். உதாரணமாக யோவான் 1வது அதிகாரம் 41 வாசிக்கிறோம். அந்திரேயா முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னார். இது போலவே அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 20வது வசனம், பேதுருவும் யோவானும் சொன்னார்கள், நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து பேசாமல் இருக்கக்கூடாதே என்பதாக. மேலும் சமாரிய ஸ்திரீயும், அதாவது யோவான் 4வது அதிகாரம் 28 முதல் 29 நாம் வாசிக்கிற பொழுது, அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் சொன்ன எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார். இப்படியாக அநேக சாட்சிகள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரசித்தம் பண்ணினார்கள். இதன் பலன்தான் என்ன? அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக மாறினார்கள். இதை நிரூபிக்கும் விதமாக யோவான் 4:39 வாசிக்கிறோம், நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையின் நிமித்தம் அந்த ஊரில் உள்ள, அதாவது சமாரியாவில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். இன்று நாம் தேவனிடத்திலிருந்து வரும் ஆசீர்வாதங்களை அனுபவித்தும் அவரை ருசி பார்த்தும் இருக்கிறோம். ஆனால் நாம் அவரை பிரசித்தப்படுத்துகிறோமா? சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தில் 4 குஷ்டரோகிகளின் சம்பவம் உள்ளது. சமாரியா பட்டணம் சீரிய இராணுவத்தால் முற்றுகையிடப்பட்டு பயங்கரமான பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது பட்டணத்தின் வாசலில் இருந்த 4 குஷ்டரோகிகள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? பட்டணத்தில் பஞ்சம் உண்டு, நாம் சீரியரின் பாளையத்தில் போவோம் வாருங்கள் என்றார்கள். அவர்கள் சென்ற பொழுது கர்த்தர் அதிசயமா இந்த சீரியரின் அந்த பாளையத்தில் ரதங்களின் இரைச்சல்களையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார். இதனால் சீரியர் பயந்து ஓடிப்போனார்கள். எனவே இந்த குஷ்டரோகிகள் பாளையத்திற்கு வந்தபோது அங்கே ஒருவரையும் காணவில்லை. அவர்கள் ஒரு கூடாரத்திற்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அங்கே இருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்தார்கள். ஆனால் நாம் பின்பு அந்த 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 9 வாசிக்கிறபடி அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நல்லதல்ல, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாளாயிருக்கிறது. நாமோ மௌனமாயிருக்கிறோம். விடியற்காலம் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். ஆகையால் நாம் போய் ராஜாவின் அரண்மனைக்கு அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த குஷ்டரோகிகள் முதலாவது நாம் செய்கிறது நல்லது அல்ல என்று அவர்கள் தங்கள் சுய நலத்தை உணர்ந்து கொண்டார்கள். இரண்டாவது, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், இது ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான செய்தி பகர வேண்டிய நாள் என்று உணர்ந்தார்கள். மூன்றாவது, நாமோ மௌனமாயிருக்கிறோம். அதாவது நல்ல செய்தியை அறிந்தும் சொல்லாமல் இருப்பது தவறு என்று உணர்ந்தார்கள். இனி நான்காவது, விடியற்காலம் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும், அதாவது தாமதம் செய்தால் தண்டனை வரும் என்றும் அறிந்தார்கள். அரமனையாருக்கு அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். அந்த குஷ்டரோகிகள் அந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள் இருந்தும் அவர்கள் நல்ல செய்தியை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளவில்லை. அது போலவே நாமும் பாவத்தினால் குஷ்டரோகிகளைப் போல் இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவின் இரட்சிப்பை கண்டு கொண்டோம். இப்பொழுது ஆவிக்குரிய பஞ்சத்தில் அழியும் உலகத்திற்கு இந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய பொறுப்பு நம் மேல் உள்ளது. அதான் இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். மௌனமாயிருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். அதனால் தான் கர்த்தருடைய சாட்சிகள் என்ன சொல்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது, சங்கீதம் 66:16 தாவீது ராஜா கூறுகிறார், தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் யாவரும் வந்து கேளுங்கள், அவர் என் ஆத்மாவுக்கு செய்தவைகளை விவரிப்பேன் என்பதாக. பிரியமானவர்களே, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றீர்களா? அப்படியானால் சொல்லுங்கள். நோயிலிருந்து சுகம் பெற்றீர்களா? அப்படியானால் சாட்சியாய் அறிவியுங்கள். துன்பத்தில் ஆறுதல் பெற்றீர்களா? எனில் பிரசித்தப்படுத்துங்கள். ஜெபத்திற்கு பதில் கிடைத்தது, அதையும் சாட்சியாக பகருங்கள். இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் மேய்ப்பர்களைப் போல நாமும் கண்டதை, கேட்டதை, அனுபவிக்கிறது, அதாவது மறைக்காமல் பிரசித்தப்படுத்துவோம் என்னும் ஒரு தீர்மானத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். மேய்ப்பர்கள் முதலில் தீவிரமாய் பிள்ளையாகிய இயேசுவை தேடிச் சென்றார்கள். பின்பு அவரை கண்டார்கள். அதன் பிறகு அவரை பிரசித்தப்படுத்தினார்கள். இறுதியில் அவரை மகிமைப்படுத்தி துதித்தார்கள். கர்த்தர் தாமே இறங்கி நம் அனைவரும் தேடி கண்டடைந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் மற்றும் அவரால் பெற்று அனுபவிக்கும் அவருடைய நன்மைகளை குறித்தும் மறைக்காமல் தைரியமாய் பிரசித்தப்படுத்தி அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும் சாட்சிகளாய் வாழ கர்த்தர் தாமே நம்ம எல்லாருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.